வணக்கம் குழந்தைகளே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஏலியன்கள்லாம் யார் அதை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்தியாவில் இருக்கோம். அப்போது நம்மளை இந்தியர்கள்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவில் வாழ்கிறவங்கள அமெரிக்கர்கள்னு சொல்லுவோம். சீனாவில் வாழ்கிறவங்கள சைனீஸ்னு சொல்லுவாங்க. ஜப்பானில் வாழ்கிறவங்கள ஜாப்பனீஸ் சொல்லுவாங்க. நம்ம எல்லாமே பூமியில் வாழ்கிறோம், அதனால நம்மளை மனிதர்கள்னு சொல்லுவாங்க. இதுவே பூமி இல்லாத இன்னொரு கிரகம், அதாவது சந்திரன், செவ்வாய் கிரகம், வியாழன், சனி கிரகம், இந்த மாதிரி நமக்கு தெரியாத கிரகம் நிறைய இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. அந்த மாதிரி கிரகத்தில் வந்து வாழ்கிறவங்கள ஏலியன்னு சொல்லுவோம். அவங்க நம்மளை மாதிரி இருக்க மாட்டாங்க. அதனால தான் அவங்கள ஏலியன்ஸு நம்ம சொல்கிறோம். படத்தில் காட்டுற மாதிரி ஏலியன்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருப்பாங்க. அதாவது எலும்பு கூடு மாதிரி இருப்பாங்க, ட்ரெஸ்ஸு இருக்காது. ஆனால் அவங்க கண் பார்த்தீங்கன்னா ஒரு எலும்பு கூடு மண்டை மாதிரி இருக்கும். அவங்க எதில் வருவாங்கன்னா பறக்கும் தட்டில் வருவாங்க. அதுவும் ஆள் இல்லாத நேரத்தில் வந்து தான் நம்ம பூமியை கைப்பற்றுவாங்க. சண்டை போடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. உண்மையிலே ஏலியன்ஸ் அப்படி தான் இருக்காங்களா உங்களுக்கு ரொம்ப டவுட் இருக்கும். ஆனால் உண்மையிலே ஏலியன்ஸ் அப்படி இல்லை. ஏலியன்ஸ் என்னங்க நம்மளை மாதிரி ஒரு மனுஷங்க மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களோட நோக்கம் ஏன் என்னென்னா, நம்ம வாழ்கிற கிரகத்தில் எப்படி நம்ம எப்படி இருக்குமோ அதேமாரி தான் வந்து மற்ற கிரகத்துலேயும் இருக்காங்களா, ஆட்கள் இருக்காங்களா பார்க்க தான் வராங்க. அப்படி பார்க்க வரும்போது அந்த கிரகத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணும்போது நம்ம அவங்களுக்கு தென்படுறோம். அப்படி தென்படும் போது என்ன ஆகுது, நமக்கும் அவங்களுக்கும் சண்டை வருது. ஏன்னா இவங்க நம்ம பூமியை அழிச்சிடுவாங்களோ, நம்ம எல்லாரையும் கொன்னுடுவாங்களோ பயம் வருது. அதனால தான் நம்ம ஏலியனை பார்த்து பயப்படுறோம். அதனால தான் நம்மளும் வந்து ஏலியன்ஸ் அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக நம்மளோட அறிவியலையும் அதிகமாக உருவாக்குறோம், பலப்படுத்துகிறோம். புரியுதா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you குட்டீஸ். ஒரு நாள் பெரிய இரவு. அந்த நேரத்தில் ஒரு பயங்கரமாக சத்தம் கேட்குது. அது என்னன்னு சத்தம் பார்த்தா பறங்க தட்டுலேருந்து ஏலியன்கள் பூமிக்கு வராங்க. அப்படி பூமிக்கு வராங்க. இரவு நேரத்தில் ஏன் வராங்கன்னா யார் கண்ணுலையும் தெரியக்கூடாதுன்னு இரவு நேரத்தில் வராங்க. அந்த சமயம் ஒரு மனுஷன் ஏலியன்களை பார்த்துறான். பார்த்து பயந்துட்டு வாய்ந்து ஓடி போகிறான். அந்த நேரம் அந்த ஏலியன் அவனை நம்மளுடைய குரலில் அது அந்த நேரத்தில் ஒரு குரல் வருது, ஓடாத மனிதான் நில், முன்னே எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்லுது. அப்போ அந்த குரல் கேட்டவன் நிற்கிறான். உங்களை எப்படி நான் நம்புறது, நீங்கள் ஏலியன்ஸு, நீங்கள் மனுஷங்களை கொன்னுடுவீங்கன்னு சொன்னதும் அந்த ஏலியன்கள் சிரிக்குது. நான் உங்களை கொல்ல வரல, அவங்கக்கிட்ட ஒரு விஷயம் கேட்க வந்தேன், அதுக்காக தான் நாங்கள் பூமிக்கு வந்தோம்னு சொல்லுது. சரி நம்ம கேட்டவன் உங்களை எப்படி எப்படி நான் நம்புறதுன்னு கேட்குறான் அவன். அதுக்கு அந்த ஏலியன் உனக்கு என்ன வேணும் கேளு, நான் தரேன்னு சொல்லுது. உடனே அவன் எனக்கு நிறைய பணம் வேணும், தங்கம் வேணும்னு கேட்குறான். அதுக்கு அந்த ஏலியன் அவனுக்கு தேவையான தங்கமும் பணமும் தருது. பணம் வாங்கணும் தான் அந்த ஏலியன் அந்த மனுஷனை தன்னோட பறக்கும் தட்டில் வர சொல்லுது. சரி அந்த மனுஷனும் நம்பி அந்த ஏலியன் கூட போகிறான்.
ஏலியன் அந்த மனுஷன் உள்ளே போனதும் எல்லாமே அந்த ஸ்பேஸ்ஷிப்பில் போய் பறந்து போகுது. உடனே அந்த மனுஷன் உங்களுக்கு என்ன உதவி வேணும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த ஏலியன் உதவி எங்களுக்கு இல்லை, உங்களுக்கு தான். ஏன்னா இன்னும் கொஞ்ச காலத்தில் இந்த பூமி வந்து அழிய போகுது, நீங்கள்லாம் உயிரோடு இருக்கணும், அதுக்காக தான் நான் உங்களை காப்பாற்ற வந்தேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இங்கே வருவீங்க, அதுக்கு தான் ஸ்பேஸ்ஷிப் வேணும், நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ண வந்தால் எல்லாரும் எங்களை தப்பாகவே நினைக்கிறீங்க, அதுதான் உங்களுக்கு சொல்ல வந்தேன்னு சொல்லுது. இதை கேட்ட அந்த மனுஷன் ரொம்ப ஆச்சரியப்படுறான், ஷாக் ஆகுறான். அதுக்கு அந்த மனுஷன் ஏன் இப்படி எங்களுக்கு சொல்கிறீங்க, ஏன் எங்கள் பூமி அழிய போகுது, என்ன காரணம், என்ன ரீசன் சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த ஏலியன் சொல்லுது, உங்கள் பூமியில் பூமி வந்து வெப்பம் அடையிறதுனாலையும் அடிக்கடி போர்கள் நடக்கிறதுனாலையும் கால மாற்றம் வந்து மாறிட்டே இருக்கு, அதனால இந்த பூமியானது உடனே அழிய போகுது. இது எப்படி உங்களுக்கு தெரியும் கேட்குறான். நாங்கள் இரண்டாயிரத்தி நூறு வருஷத்துலேருந்து வரோம், நாங்கள் இந்த பூமி அழிஞ்சதை நேரடியாக பார்த்தோம், அதனால தான் முன்னாடி கால டைம் மிஷின் மூலயமா அது முன்னாடியே வந்து இந்த பூமியை காப்பாற்றணும்னு ஆசைப்படுறோம் சொல்கிறான். இவன் ரொம்ப ஷாக் ஆகிறான், என்னடா அது டைம் மிஷின் மூலயமா முன்னாடியே வரீங்களான்ட்டு. சரி எப்படி இது காப்பாற்ற போறீங்கன்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த ஏலியன், உன் நாட்டில் இருக்க நிறைய பிரச்சனை இருக்குது, அதனால இது நாங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரமாக காப்பாற்ற முடியாது, ஆனால் உங்களுக்கு இருக்கிற மனுஷங்களை நாங்கள் காப்பாற்றலாம், அதுக்கு நிறைய ஸ்பே ஸ்பேஸ்ஷிப் செய்யணும், அதுக்கு நீங்கள் நிறைய மனிதர்கள் தேவை, அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா உங்கள் நாங்கள் எல்லாரையும் காப்பாற்றிக்கணும்னு சொல்லுது. சரின்ட்டு அவன் எப்படி நம்ம எல்லா மனுஷனை கொண்டு வருதுன்னா, அப்போ நீ தான் நீ சொல்ல வைக்கணும், நாங்கள் கெட்டவங்க இல்லை நல்லவங்க அப்படின்னு சொல்லணும், அப்போ தான் எல்லா வருவாங்க, எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, நீங்களும் உயிரோடு இருக்கலான்ட்டு. ஏலியன் சொன்னதை கேட்ட நம்பி அந்த மனுஷன் என்ன பண்ணான்னா, ஏலியன் கூட பூமிக்கு வந்தான். பூமிக்கு வந்து அங்கே இருந்த மக்களுக்கு ஏலியன் சொன்னதை சொன்னதும் எல்லாரும் ரொம்ப ஷாக் ஆனாங்க. இந்த பூமி அழிய போகணும்னு சொல்லணும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. உடனே அந்த ஏலியன் கூட எல்லா மனுஷங்களும் கூட வந்தாங்க. அதாவது ஒரு வந்த ஐம்பது ஷிப்பில் கோடிக்கான மக்கள் வந்தாங்க. அதனால வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஏலியன் கூடவே வந்து அந்த கிரகத்திலே தங்கினாங்க. அங்கே மனுஷங்க வாழ்க தகுதி நல்ல இடமும் இருந்தது, தண்ணி இருந்தது, காற்று இருந்தது, நிலம் இருந்தது, பூமியில் இருக்கிற மாதிரியே இருந்தது. அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, என்னடா அது ஏலியன் வாழ்கிறதுல மனுஷங்க வாழ்கிற மாதிரியே இங்கே எல்லாம் இதுவும் வசதியும் இருக்குன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஏலியன் சொல்லிச்சு, இந்த கிரகத்தில் எல்லா உயிரினங்களும் வாழ முடியும், அதனால தான் உங்களை காப்பாற்றி இங்கே கொண்டு வந்தேன்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் அங்கே வந்த மனுஷங்க ஏலியன்ங்க எல்லாமே சேர்ந்து முன்னும் மீதி இருக்கிற மக்களை காப்பாற்றணும்ல, அப்போது அது நிறைய ஸ்பேஸ்ஷிப் தேவைப்படும். அதனால மிகப்பெரிய ஸ்பேஸ்ஷிப்பை ரெடி பண்ண ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவங்க அதை ரெடி பண்ணி கொஞ்ச நாள் ஆனதும் இந்த ஏலியன் என்ன சொல்லுச்சுன்னா, இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்குது, நம்ம சீக்கிரமாக போயிட்டு அங்கே இருக்க மீதி உள்ள மனுஷங்களையும் விலங்குகளையும் உங்களுக்கு தேவையான வளங்கள் பொக்கிஷங்கள் கொண்டு வந்துருங்கன்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, கரெக்டாக அந்த டைம் வரும்போது கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே பூமியில் போயிட்டு மக்களுக்கெல்லாம் சொல்லி புரிய வச்சு, மனுஷங்களும் ஏலியனும் புரிய வச்சு அங்கே இருக்க எல்லாரையும் காப்பாற்றுச்சு. விலங்குகள் தனியாக ஸ்பேஸ்ஷிப்பு, பொக்கிஷங்கள், வளங்கள் என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் தினம் ஷிப்பில் போட்டு கோடிக்கணக்கான மக்கள் போயிட்டு அந்த அவ்வளோ பெரிய ஷிப்பு போச்சு, அவ்வளோ இடத்துலையும் போயிட்டு மக்களை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தா அந்த பூமியில் மிகப்பெரிய விண்கல்கள் மோதி பூமி அழிஞ்சி துண்டாக போச்சு. இதை பார்த்த மனுஷங்களும் ஏலியன்களும் ரொம்ப ஷாக் ஆனாங்க. இதை பார்த்த மனுஷங்க அந்த ஏலியன்கள் நன்றி சொல்லி, நீங்கள் தான் எங்களுக்கு கடவுள் அப்படின்னு சொல்லிச்சு. அதுக்கு அந்த ஏலியன்கள், நாங்கள் கடவுள் இல்லை, கடவுள் தான் எங்களை உங்களை காப்பாற்ற இங்கே அனுப்பி வச்சாரு, நீங்களும் இங்கே இருக்க தகுதியானவங்க தான், நாங்கள் ஏலியன்கள் தான், உங்களுக்கு எதிரி இல்லை, நாங்களும் ஒரு கிரகத்தில் வாழ்கிற உயிரினங்கள் தான், அதனால் எங்களை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க, நீங்களும் தனியாக இருங்க, நாங்களும் இங்கே தனியாக இருக்கோம், உங்களுக்கு பிடிச்சது எதனா பண்ணுங்கள், நாங்கள் எங்களுக்கு பிடிச்சதை பண்ணுகிறோம், உங்களுக்கு எதனா ஹெல்ப் வேணால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஏலியன் அந்த மனுஷன் கூட நல் நட்பாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.